ஜெகத்குருவே சரணம். சரணாகதி bakthi கொண்டு gururajarai என்னாலும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு நெஞ்சங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆத்ம வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். நிச்சயமா இந்த கொஞ்ச கால வாழ்க்கையில சாஸ்வதமில்லாத இந்த வாழ்க்கை உண்மையா இது நாம் என்னதான் பேசிட்டு இருந்தா கூட இதை நாம் உள்ளுற உணர வேண்டும். நாம் உண்மையா ஏத்துக்கணும், இந்த வாழ்க்கை சாஸ்வதம் இல்லாதது. இது எதுக்காக சொல்றேன்னா, இதெல்லாம் எதுக்குங்க யோசிக்கணும் அப்படின்லாம் நினைக்க வேண்டியது கிடையாது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை சாஸ்வதம் இல்லாதது, நிரந்தரம் இல்லாதது அப்படின்னு தெரியும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை எவ்வளோ ப்ரீஷியஸ் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த வாழ்க்கை எவ்வளவு அர்த்தமுள்ளதாக நாம் வாழ வேண்டும் அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த வாழ்க்கையில் சககாலத்தில் நம்முடன் வாழக்கூடிய அன்பு நெஞ்சங்களுக்கு நம்மாலான உதவிகள் எப்படி செய்யறதுன்னு தெரியும். நம்முடைய உறவுகளுக்கு எந்த மாதிரி நாம் இருக்கணும்ன்றது தெரியும். நம்முடைய பெற்றோர்களுக்கு நான் எந்த மாதிரியான சேவைகளை ஆற்ற வேண்டும் அப்படிங்கிறது தெரியும். நிச்சயமாக இந்த உணர்தல் அப்படிங்கிறது அவசியமாகப்படுகிறது. இந்த உணர்தல் தான் ஞானத்தின் வாசலாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை இவ்வளவுதாங்க, இதுல போய் என்னங்க இருக்கு? பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும், ஏற்ற கடமை செய்ய வேண்டும், நட்புகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும், சக மனிதருக்கு எதுவும் சகாயம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நாம் நம்முடைய எண்ணத்தை வெளிச்சமாக்குவதற்கு, எண்ணத்தை ஒரு பக்கமா எடுத்துட்டு போறதுக்கு உண்டான அத்தனை வழிவகைகளையும் இந்த மாதிரி சிந்தனை தான் செய்யும். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, ஜாலியா இருங்க, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியது கிடையாது. எந்த கவலையாக இருந்தாலும் அதுக்காக எப்படி வேணாலும் இருங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. கவலைப்படக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த கவலைக்கு உண்டான தீர்வுகள் என்னவாக இருக்கும், அந்த தீர்வுகளை உடனுக்குடன் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். கடமைகளை நிறைவேற்றாமல், நமக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை நாம் நிறைவேற்றாமல் இந்த மாதிரி சிந்தனைகள் வருவது அது சரியானது கிடையாது. ஏன்னா நம்முடைய மனமானது சுதந்திரமாக வேண்டும். முதல்ல எந்த சிக்கல்களும் இல்லாமல் சுதந்திரமாக இருக்கும் பொழுதுதான் உங்களால் நிச்சயமான ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்வையும் அனுபவிக்க முடியும். அதனால வாழ்க்கை என்பது சாஸ்வதம் இல்லாதது, உறுதி இல்லாதது, நிச்சயம் இல்லாதது. நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் கணங்கள் கணத்திற்கு கணம் இருப்புகள் குறைந்து கொண்டே வருகிறது. அதனால் எப்பொழுதும் மகிழ்வாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இல்லை அப்படிங்கிறத நினைக்கக்கூடாது. இருப்பது எதுவாக இருந்தாலும் அது பகவானால் அருளப்பட்டது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்துடன் மகிழ்வுடன் வாழணும். அதுக்கும் மேலாக mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பக்தர்களாக பக்தைகளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அவரை நினைத்து செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் அவருடைய பொற்பாத கமலங்களுக்கு சமர்ப்பணம் செய்து நாம் நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்தி சென்றால் மிகப்பெரிய சொர்க்கத்தை நாம் இந்த வாழ்விலே நிச்சயமாக அனுபவிக்கலாம். முயற்சி பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, உடல் உபாதைகளாக இருந்தாலும் சரி, பணப்பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் கிடைக்கவே இல்லை அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் சரி, எந்த துன்பங்கள் எந்த துயர்கள் இருந்தாலும் நீங்கள் ஏற்ற கடமையை முழுமையாக செவ்வனே செய்து கொண்டிருங்கள். gururajarai தினம் தினம் பிரார்த்தனை செய்து கொண்டிருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய தேவைகள் என்னவென்று அவருக்கு தெரியும். உங்களுக்கு உண்டான வாழ்வை, உங்களுக்கு உண்டான அந்த கதவுகளின் சாவியை, அந்த இன்பத்தின் சாவியை, அந்த நல்லவையின் சாவியை உங்களுக்கு நிச்சயமாக ஒரு காலத்தில் திறந்து வைப்பார்.
எவ்வளோ பேருங்க அந்த மாதிரி பக்தர்கள். கொஞ்சம் கால நேர தாமதங்கள் எடுத்துக்கொள்ளும், ஆனால் அதற்குரிய கால நேரங்கள் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு உண்டான வாழ்க்கை அவர் கொடுத்து விடுவார், நிச்சயம் கொடுத்து விடுவார். அவரை நம்பியவர் யாரும் ஏமாந்ததாக இதுவரை சரித்திரமே கிடையாது. அந்த கால நேரம் சூழ்நிலை அப்படிங்கிறது அவரவர்களுடைய கர்மாக்களை பொறுத்து தான் அமைந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக முழுமையான நம்பிக்கை அந்த சரணாகதி பக்தி அப்படிங்கிறத நாம அவர்கிட்ட வைக்கணும். அந்த சரணாகதி பக்தின்றதை வைக்கும் பொழுதுதான் நம்முடைய தேவைகள் அவரிடமிருந்து நிறைவேற்றுவதற்குண்டான விரைவுத்தன்மை, ஒரு ஃபாஸ்ட்னஸ் அந்த நேரத்தில் தான் வரும். அதனால முயற்சி பண்ணுங்க. இப்போ சமீபத்தில் கூட பாருங்க, இந்த ஃப்ளைட் கிராஷ், ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லைங்களா? 200 பேருக்கு மேலே, 242 பேர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு விஷயமாக இது, வருத்தப்படுற விஷயமா இருக்கு. அதில் எத்தனை குழந்தைகள், எத்தனை வயதானவர்கள், முதியவர்கள், எவ்வளோ கனவுகளோட போனாங்க. ஜீரணிக்கவே முடியாதுங்க. 3 நிமிடத்தில் உனக்கு மரணம் உன்னை முத்தமிட போகிறது அப்படின்னு நினைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க. எப்படி நீங்க வந்து சந்தோஷமாக மகிழ்வாக அதில் நீங்க வந்து பயணம் செய்ய முடியும்? பயணம் யோசிக்கிறதுக்கு டைமே இல்லை. பகவான் அருள், பகவான் ஆசைகள் எதுவுமே இதை சொல்லி சமாதானப்படுத்த முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இங்கே நடந்திருக்கு. நம்ம அப்பவே நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களில் நாம் பதிவிட்டோம். அவர்களுக்கெல்லாம் ஒரு ஆழ்ந்த இரங்கல்கள், வருத்தங்கள் தெரிவித்துவிட்டு அவருடைய ஆத்மா குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் இளைப்பாற வேண்டும், சாந்தி அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். இதெல்லாம் வாழ்க்கையின் முரண்களாக அமைந்து கொண்டிருக்கிறது. இது மனிதர்களின் தவறா, இயற்கையின் தவறா, கர்மாவா? இதையெல்லாம், இந்த விடைகளையெல்லாம் நாம் எடுத்து ஒன்றுமே சொல்ல முடியாது. இருக்கின்ற நாள் வரை நாம் நம்முடைய வாழ்வினை மிக சரியான திசையில் எடுத்து செல்ல வேண்டும். எப்படி வேணாலும் எந்த நேரத்தினாலும் வாழ்க்கை தன்னுடைய வேலையை செய்துவிடும். நல்லா இருப்பாங்க, ஆரோக்கியமா இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா இல்லாமல் போயிடுவாங்க. நல்லா இருப்பாங்க, திடீர்னு அவர்களுக்கு ஒரு நோய் அப்படின்னு வந்துடும். ஏதாவது இவர்களுக்கு இன்னாருக்கு இன்னார்தான் வர வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும், எது வேண்டுமானாலும், எப்போ வேண்டுமானாலும் வரலாம். அதுதான் நாம் இருக்கிற வரைக்கும் வந்து குருராஜரை பிரார்த்தித்து கொண்டு இந்த எடுத்த இந்த பிறவியை ஒரு அற்புதமான பிறவியாக, பயனுள்ள ஒரு பிறவியாக, ஏற்றுக்கொண்ட கடமைகளை செவ்வனே செய்யக்கூடிய ஒரு பிறவியாக இருக்க வேண்டும் அப்படின்னுட்டு உங்கள் கவலைகளை தூக்கி எறியுங்கள். முதல்ல உங்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறத தூக்கி எறிங்க. ஐயோ இது இல்லையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இப்படி ஆயிடுமோ அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. கணத்திற்கு கணம் வாழுங்கள், ஒவ்வொரு கணமும் வாழுங்கள். பிரசன்ட் இன் the present அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்களது அறிவு, உங்களுடைய புத்தி, நாம் வைத்துக் கொண்டிருக்கிற gururajar மேல் பக்தி அப்படிங்கிறது நம்மை ஒரு அற்புதமான பாதையில் அழைத்து கொண்டு செல்லும். அதனால அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல கூட பார்த்தீங்கன்னா பகவத்கீதை புத்தகம், அது ஒரு குட்டி சாதாரத்தோட அந்த புத்தகம் அப்படியே கிடைச்சிருக்குது. பகவத்கீதை புத்தகம் அது நம்ம ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, சுவாமி பிரபுபாதா அவருடைய அந்த பகவத்கீதை அவருடைய படத்தை போட்ட ஒரு அந்த புத்தகம் அந்த அவ்வளோ பெரிய பிளெயின் கிராஷ்ல அந்த இடத்துல கிடைச்சிருது. இதெல்லாம் நம்ம என்ன சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகம் வந்து மிகப்பெரியது, தெரியாத விஷயங்கள் தான் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அறிந்து கொள்வது வந்து ரொம்ப சிற்சில விஷயங்கள் தான் இருக்கின்ற காலகட்டம். அதற்கு கூட வந்து துணை புரிவது ரொம்ப கஷ்டம். அதனால் நாம் நம்முடைய மனதளவில் ஒரு மகாராஜராக வாழலாம். நிச்சயமா நமக்குள் இருக்கக்கூடிய சிம்மாசனத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் அமரலாம். நீங்கள் பார்க்கின்ற பார்வைதான் உங்களுக்குள் நீங்கள் யார் என்று உங்களை நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நீங்க எந்த கலர்ல கண்ணாடி போட்டு அணிந்து கொண்டு இந்த உலகத்தை பார்க்கிறீர்களோ அந்த வண்ணத்தில் தான் நிச்சயம் தெரியும். முதலில் மாற்றம் கொள்ள வேண்டியது நாம் தான். சந்தோஷம் துக்கம் அனைத்தையும் உருவாக்குவது உங்கள் எண்ணம் தான். அந்த எண்ணத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலே, அதற்கு மிகுந்த வலு சேர்க்கக்கூடிய வகையிலே குருராஜரிடம் நாம் வைக்கக்கூடிய அந்த guru bakthi அமையும் என்றால் நிச்சயமாக உங்களை விட செல்வந்தர் யாருமே கிடையாது. பற்றாக்குறை இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது. உலகின் மிகப்பெரிய செல்வந்தருக்கு கூட மிகப்பெரிய பற்றாக்குறை இருக்கிறது, ஏழைக்கு கூட பற்றாக்குறை இருக்கிறது. ஆனால் உங்களை தன்னிறைவு செய்யக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் உங்களது மனது. உங்களது மனதுக்கு நீங்கள் தான் ராஜாவாக இருக்க வேண்டும், நீங்கள் தான் ராணியாக இருக்க வேண்டும். நீங்கள் சொல்வதை தான் அது கேட்க வேண்டும். விலை கொடுத்து வாங்க முடியாத ஒன்று ஒருவரிடம் இருக்கிறது என்றால் அந்த தன்மானம், சுய கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாராலும் விலை கொடுத்து வாங்க முடியாது. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சற்று சிந்தித்து பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா என்னன்னு வந்து நமக்கு விளங்க வரும். அப்பதான் நம்ம வந்து இந்த வாழ்க்கையை ஒரு ஃப்ரூட்ஃபுல் லைஃபாக கொண்டு போக முடியும். அற்புதமான வாழ்க்கையாக குருராஜரின் பேரருளால் நாம் எடுத்து செல்ல முடியும். நிச்சயமாக ஒரு அன்பு நெஞ்சம் கால் பண்ணார் கரூர்ல இருந்து, திரு பீஷ்மா அவர்கள். குருராஜருடைய ஒரு அத்தியந்த பக்தர், சுவாமி மேல ரொம்ப பக்தி. பல ஆண்டுகளாக எனக்கு தெரிந்து நான் தொலைபேசியில் பேசுவார், பல சத் விஷயங்களை பகிர்ந்து கொள்வார், நல்லா பேசுவார். அவர் திடீர்னு ஒரு நாள் எனக்கு கால் பண்ணி, சார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது கண்டிப்பாக நீங்கள் வந்து பக்தர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றார். சொல்லுங்க பீஷ்மா சார், சொல்லுங்க, நான் நிச்சயமாக சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்னென்னா, இவர்களுடைய தாய் தந்தையர் அது பற்றி ஒரு gururajar எப்படி ஒருவருடைய உயிரை காப்பாற்றுகிறார், குருஸ்தோத்திரத்தினுடைய அந்த வலிமையினால் அவர்கள் எப்படி காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறதான் அவர் சொன்ன அந்த மகிமையின் மகத்துவம். அவர்களோட தாய், நான் அதை ஷார்ட்டாக சொல்கிறேன், அவருடைய தாய் வந்து அவருடைய இந்த ஒரு நியூரோ பிரச்சனை அவர்களுக்கு. அந்த நியூரோ ப்ராப்ளம் இருக்கும்போது நடந்து போகும்போது கீழே விழுந்துட்டு இருக்காங்க, வீட்டில் தவறி விழுந்திருக்கிறார்கள், மூர்ச்சையாகிட்டு இருக்காங்க. அந்த மூச்சு வரவில்லை. கிட்டத்தட்ட எல்லா முயற்சி பண்ணுறாங்க, அந்த முயற்சி எதுவுமே பலனளிக்கவில்லை. மருத்துவமனையில் என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ ட்ரை பண்ணி வரல. இந்த தகவல் வந்து அவருடைய மகனான திரு பீஷ்மா அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அவர் கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறதுனால் அவரால் வர முடியவில்லை. அவர் அந்த நேரத்தில் தொடர்ந்து குருராஜருடைய குருஸ்தோத்திரத்தை தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார். குருராஜா, என்னுடைய தாயின் உடல்நிலையை நீங்கள் காப்பாற்றி தர வேண்டும், அவர்கள் வந்து மீண்டும் குணமடைய வேண்டும், இந்த மாதிரி ஏதோ தவறான விஷயங்கள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், என்னால் அதனை காதில் கேட்க முடியவில்லை, உடனடியாக அருள் செய்யும் குருராஜா வர வேண்டும், உங்களுடைய அனுகிரகம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திரு பீஷ்மா அவர்கள் அங்கிருந்தே குரு ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஏறக்குறைய அவர் என்ன சொல்றாருன்னா, ஏறக்குறைய 10 நிமிடங்களுக்கு மேலாக அவர்கள் மூச்சையாக இருந்தார்கள். அவர்களுக்கு மூச்சு இல்லை. அந்த CPR என்கின்ற அந்த நடைமுறையை மேற்கொண்ட மருத்துவர்கள் நேரம் கடந்து கூட அதை செய்யும் பொழுது அவருடைய பிரார்த்தனையும் அவருடைய முயற்சியும் சேர்ந்து மீண்டும் அவருடைய தாயார் எழுந்து அமர்ந்திருக்கிறார், எழுந்து பேசியிருக்கிறார். இது நீங்க கண்டிப்பா சொல்லுங்க சார். நிச்சயமா ஒரு குரு ஸ்தோத்திரத்தினுடைய மகிமை அருமை எப்படி இருக்குன்னா இந்த அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கும் பொழுது குருராஜனுடைய அருள் அனுகிரகம் ஆசிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையானவர்களை பெற்றுத்தரும். அந்த தாய், அந்த அம்மா பீஷ்மா அவர்களுடைய தாயார் நல்ல உடல் நலத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையை நம்முடைய sri raghavendra vijayam சேனல் உங்கள் அனைவரின் சார்பாகவும் குருராஜரின் பொற்பாத கமலங்களை நாம் சமர்ப்பிக்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குங்க, நிறைய தகவல் இருக்குது. இந்த வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதான். எல்லாமே ஒரு ஒரு ப்ராடக்டை வித்துட்டு போறது கிடையாது. இந்த இடத்துல அவரவர்கள் செய்து கொண்டிருப்பதை நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி செய்யலாம், இந்த வாழ்க்கை எவ்வாறு மகிழ்வுடையதாக சந்தோஷமாக நாம் எடுத்து செல்லலாம் அப்படிங்கிற முயற்சிகள் நாம் ஈடுபடக்கூடிய வகையிலே தகவல்கள் இந்த இடத்தில் சொல்ல வேண்டும். இந்த கோயில் அங்க இருக்கு, அந்த கோயில் அங்க இருக்கு நம்ம சாதாரணமா சொல்றோம். அது மட்டும் போதாது. அந்த கோயிலுக்கு நாம செல்லணும்னா எந்த மாதிரியான மனோநிலையுடன் இருக்க வேண்டும், அந்த ஆணி வேர் நமக்கு இருக்கக்கூடிய அந்த வேரினை சரி செய்யும் பொழுது நிச்சயமாக வெளியிலிருந்து வளரக்கூடிய அந்த கிளைகளும் பழங்களும் காய்களும் கனிகளும் இது எல்லாமே ஒரு அற்புதமான பலனை கண்டிப்பா தரும். அதுக்காக தான் இதை நாம் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக சமீபத்தில் கூட இதுக்கு முந்தைய எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சேத்துப்பட்டு அப்படிங்கிற ஒரு ஊர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறது சேத்துப்பட்டு. அந்த சேத்துப்பட்டில் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு அன்பு நெஞ்சம் கால் பண்ணார் எனக்கு. சார், என்னுடைய பெயர் தேவராஜன், நான் ஆர்மியில் ஒர்க் பண்ணுறேன், குருராஜரின் அத்தியந்த பக்தர், தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் ஊரில் ஒரு டெம்பிள் இருக்குது சார், ராயருடைய மடம் இருக்கிறது, நீங்கள் வரணும் வந்து பாருங்க அப்படின்னு சொன்னார். நானும் ஒரு நாள் அங்கே போயிருந்தேன். போன எபிசோட் பாருங்க, பார்க்காதவங்க அதில் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், நிறைய தகவல்கள் சொல்லியிருப்பார். அது தகவல்கள் அப்படிங்கிறத விட அந்த கோயிலை பாருங்க. நான் போய் பார்த்தேன். அது என்னன்னா ஒரு மாந்தோப்பாக இருந்திருக்கிறது. அந்த மாந்தோப்பில் ஒரு ஏரிக்கரை ஓரத்தில் குருராஜருக்காக ஒரு ஆலயத்தை ராயருடைய ஒரு ஆத்மாத்மான பக்தர் ஒரு காலத்தில் சுமார் ஏறக்குறைய ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இடத்துல கட்டியிருக்கார். அது காலப்போக்கிலே அது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, அதுக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய பிரிட்ஜு போட்டு ரோடு, பைபாஸ் ரோடு ஏற்றப்பட்டதால் இந்த ஆலயம் மிக பள்ளத்தில் இருக்கிறது, ஏரிக்கரையின் ஓரத்தில் இருக்கிறது. பக்தர்கள் அந்த இடத்தில் வருவதற்கும் செல்வதற்கும் சற்று சிரமங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு போனேன். ஒரு ரம்யமான இடமாக இருந்தது. அங்க யாரும் இல்லை. அங்க என்னன்னா வெறும் செடிகளும் கொடிகளும் வளர்ந்து ராயர் அந்த இடத்துல அமைதியா பிருந்தாவன ரூபத்தில் அமர்ந்திருக்கிறார்.
இப்போ என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய இது வந்து அந்த 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குருராஜருடைய பக்தர் அந்த இடத்தில் ராயரை பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அந்த நேரத்தில் செய்திருக்காங்க அதை. அதுக்கப்புறம் பூஜைகள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. காலப்போக்கிலே அது மக்களுடைய வரத்து, இந்த சாலை பிரச்சனை, இந்த பள்ளத்தில் இருப்பது, இதெல்லாம் சேர்ந்து அந்த இடத்தில் வந்து பக்தர்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் பண்றது சிரமமாய் போயிட்டு இப்போ இந்த நிலையிலே அந்த ஆலயம் இருக்கிறது. நான் போயிட்டு படம் எடுத்தோம். ரொம்ப பிரமாதமாக அந்த இடத்தில் gururajar இருந்தார். நிச்சயம் நான் சொன்னேன், பக்தர்கள்லாம் இப்போ எப்போ சார் வர்றது இந்த இடத்துக்குன்னு தேவராஜன் சார் அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை சார் இப்போ நான் ஆர்மியில் இருக்கேன், லீவில் வரும்போது தான் இந்த இடத்தில் நான் வந்து ராயருக்கு உண்டான பூஜைகள் செய்துட்டு இருக்கேன். அதை தவிர இங்கே ஒரு அம்மா இருக்காங்க, இன்னொருத்தர் பார்த்துக் கொள்வோர் இருக்கிறார், இதெல்லாம் சீக்கிரம் சரி பண்ணிடும், அதெல்லாம் சரி பண்ண பிறகு நிச்சயமா பக்தர்கள் வந்து குருராஜரை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ராயரின் கருணையும் அருளும் அருட்கடாட்சமும் நிச்சயமாக வந்து அவருடைய எண்ணத்தை பூர்த்தி செய்து அந்த இடம் மிகப்பெரிய அளவில் பரிமளித்து நிறைய பக்தர்களை அந்த இடத்தில் ஈர்க்கும். நிச்சயம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
என்ன வரும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, என்ன வரும் தருவாய்.